வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். கடற்கரையில் தோண்ட தோண்ட கிடைக்கும் தங்கம் அள்ளிச் செல்லும் அப்பகுதி மக்கள் அனைவரும் நகைக்கடைகளில் தங்கத்தை வாங்கும் போது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு கடற்கரையில் தங்கம் கிடைப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட கடற்கரையில் மக்கள் தங்க வேட்டை நடத்தி வருகின்றனர். கேட்பதற்கு நம்ப முடியாத செய்தியாகத்தான் இருக்கும். ஆந்திர மாநிலத்தில் கிழக்கு கோதாவரி மாவட்ட பகுதியில் இருக்கும் உப்பாடா கடற்கரைக்கு சென்று பார்த்தால் இதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள உப்பாடா கடற்கரையில் தங்கத்துகள்களும் தங்க நகைகளும் கிடைப்பதாக மக்கள் கூறுகின்றனர். காக்கிநாடா வருவாய் வட்டத்திற்குள் அமைந்திருக்கக்கூடிய இந்த கடற்கரையில் மக்கள் தினமும் சென்று சல்லடை போட்டு தங்கத்துகள்களை தேடி எடுக்கின்றனர். கடற்கரையில் மக்கள் தங்கத்தை தேடும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் அங்கு தங்கம் கிடைப்பது உண்மைதான். அங்கு பளபளப்பான தங்கத்துண்டுகள் மற்றும் நகைகள் கிடைத்ததாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். உப்பாடா கடற்கரைக்கு இந்த பொக்கிஷங்களை தேடி எடுப்பதற்காகவே தினசரி பலரும் வருகை தருகின்றனர். சல்லடை போட்டு தங்கத்துகள்களை தேடி எடுத்து செல்கின்றனர். இந்த செய்தி அந்த பகுதி முழுவதும் தீயாக பரவி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. உப்பாடா கடற்கரை மற்றும் அதனை சுற்றியுள்ள மீனவர்கள், கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் அங்குள்ள மணலில் சிறிய தங்கத் துண்டுகளையும் பளபளப்பான தங்கமணிகளையும் பார்த்துள்ளனர். சில நேரத்தில் தங்க நகைகள் கூட கிடைத்து விடுவதாக மீனவர்கள் கூறுகின்றனர். கடந்த நவம்பர் மாதம் தமிழகத்தை தாக்கிய நிவார் புயல் ஆந்திராவை நோக்கி நகர்ந்தது. இந்த புயலின் போது உப்பாடாவில் கடல் மிகவும் சீற்றத்துடன் காணப்பட்டது. புயல் கடந்த பிறகு உப்பாடா கடற்கரையில் நிறைய தங்க மணிகளை பார்த்ததாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் பிறகு தங்கத்தை தேடும் பணியில் அதிகமானோர் கடற்கரைக்கு படையெடுத்துள்ளனர். உப்பாடா கடற்கரையில் உள்ள மணலில் இருந்து எடுத்த சிறு சிறு தங்கத் துகள்களையும் சிறிய தங்க நகைகளையும் மக்கள் எடுத்து கடைகளில் விற்பனை செய்து வருகின்றனர். நீண்ட நாட்களுக்கு முன்பு கடலில் ஏற்பட்ட பெரிய சீற்றத்தினால் அந்த பகுதியில் இருந்த வீடுகள் மற்றும் கோவில்கள் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த புயல்களின் போது கோவில்களில் இருந்து தங்க நகைகள் மற்றும் வீடுகளில் இருந்த பிற பொருட்கள் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டுள்ளது. அவைதான் இந்த புயலில் மீண்டும் வெளியில் வந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் நம்புகின்றனர். இவற்றை தேடி தேடி எடுத்து விற்பனை செய்கின்றனர். மேலும் நீண்ட காலத்திற்கு முன்பு ஆந்திரா பகுதியில் வாழ்ந்த மக்கள் புதிய வீடுகள் அல்லது கோவில்கள் கட்ட விரும்பினால் அவர்கள் இந்த கடற்கரைக்கு வந்து தங்கத்தை புதைத்து வைப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த தங்கங்கள் கூட கடலில் அடித்து செல்லப்பட்டு தற்போது வெளியில் வந்து இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
கடற்கரையில் இருந்து எடுக்கப்படும் இந்த தங்கத்தை மக்கள் கடைகளில் விற்பனை செய்து வருகின்றனர். சிறிய நகைகளாக இருந்தால் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை கூட விற்கப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை சிலர் சேகரிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் உப்பாடா கடற்கரை பகுதிகளில் தங்கம் எப்படி கிடைக்கிறது என்பது குறித்து அங்குள்ள காவல்துறை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இப்பகுதியில் வீடுகள் மற்றும் கோவில்கள் கட்டும்போது சிறிய தங்க மணிகளை புதைப்பதை அப்பகுதி மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் கடல் அரிப்பு காரணமாக கட்டிடங்கள் அரிக்கப்பட்டதால் இந்த தங்கமணிகள் பெரும்பாலும் கடலுக்குச் சென்று பின்னர் கரைக்கு அடித்து வருவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நீரில் மூழ்கிய பழைய கோவில்களில் இருந்தும் தங்கம் வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மக்களின் தங்கவேட்டை காரணமாக உப்பாடா கடற்கரை முக்கிய சுற்றுலா தலமாக மாறும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் இந்த கடற்கரையை சர்வதேச இடமாக மாற்ற திட்டமிட்டுள்ள நிலையில் உள்ளூர்வாசிகள் தங்களின் தங்கவேட்டைக்காகவே இங்கு தலைமுறை தலைமுறையாக வசித்து வருகின்றனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இணைந்திருங்கள் naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு சிறப்பு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.